ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அமெரிக்கா நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறில் நடந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு தேவ மனிதன் ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தார். பயங்கர வெட்டுக்கிளிகள் கூட்டமாய் வந்து இந்த ஏரியாலெல்லாம் பட்சித்து விட்டது. கூட்டமாக வந்து முட்டை போட்டு அப்படிலாம் பொறிச்சு தேசமே அழிவுக்குள்ளானது. அப்போது என்ன செய்வது தெரியாமல் பட்னியில் அவங்க வாடி வதைத்த நாட்கள், வதைக்கப்பட்ட நாட்கள். வேதத்தை அறிந்த பரிசுத்தவான்கள் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா பைபிளில் போட்டிருக்குல்ல, வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷத்தின் பலனை திரும்ப தருகிறாருங்கிற வார்த்தையை சொல்லி உபவாசத்தை ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கவர்னரும் ஆங்காங்கே பெரிய பெரிய ஜெப கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்து ஜெபிக்க சொன்னார். நடந்த சம்பவம் என்ன, ரெண்டு நாட்கள் பயங்கர புயல், பயங்கர மழை, வெட்டுக்கிளிகள் எங்கே போனதுன்னே தெரியாது. அந்த அந்த முட்டையெல்லாம் அழிந்தது. பல வருஷங்கள் இல்லாத ஒரு பெரிய செழிப்பை ஆண்டவர் ஆயிரத்தி எண்ணூறில் அந்த குறிப்பிட்ட வருஷத்திலே அமெரிக்க மக்களுக்கு கட்டளையிட்டார்னு சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாம் வசனம் எண்ணுகிறேன், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயற்கை சீற்றத்தினாலே ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிட்டார். எங்கே போச்சுன்னே தெரியல. ஏன்னா வெட்டுக்கிளிகள் தேவனுடைய சேனை, அது ஆண்டவரே வெளியேற்றினார். கர்த்தர் நல்லவர். ஆமென். உபவாசத்தை ஜெபம் பண்ணாங்க. வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷத்தின் பலனை திரும்பவும் கர்த்தர் தந்தார். நிறைய இழந்துட்டீங்களோ, ரொம்ப சோர்ந்து போனீங்களோ, கவலைப்படாதுங்க. நல்ல ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருவார். யோபு பதினாலு பதினாலுல எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும் என்று குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்களுக்கு நான் காத்திருக்கிறேன்னு யோபு சொன்னார். பார்த்தீங்களா? காலங்கள் வந்தபோது பத்து பிள்ளைகளை கொடுத்தார், எல்லாத்திலும் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். சரித்திரத்தில் யோபு இடம்பெற்றார். பரிசுத்தவான்கள் சொல்றாங்க, பைபிள் ஸ்காலர்ஸ், முதல் புத்தகமே யோபு புத்தகமாக தான் இருக்கணும்னு. ஏமே நாட்டில் அந்த யோபுனுடைய கல்லறை இருக்கிறதா சொல்லுகிறார்கள். சரித்திரம் உண்மை. உங்கள் வாழ்விலும் அப்படிப்பட்ட மாற்றத்தை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். எதை இழந்தீங்களோ இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபம் பண்ணுமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரை, வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷத்தின் பலனை திரும்ப தருகிறவர். ஆயிரத்தி எண்ணூறு அந்த குறிப்பிட்ட வருஷத்துல ஜனங்கள் உபவாசித்து ஜெபித்த போது ரெண்டு நாட்கள் புயல் மழை தந்து கோடிக்கணக்கான வெட்டுக்கிளிகளை தேசத்தை விட்டு மாற்றி அதே வருஷத்தில் ஆண்டவர் பெரிய செழிப்பை கட்டளையிட்டீங்கன்னு சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கப்பா. ஜனங்கள் கூடி ஜெபித்த போது ஆண்டவரே, பிரச்சனை போராட்டம் வரும்போது சோர்ந்து விடாதபடி, அவிசுவாசப்படாதபடி, அவநம்பிக்கையை ஏற்படுத்தி விடாதபடி, ஆண்டவரே சர்ச்சை விட்டுறாதபடி உம்மை சார்ந்து கொண்டு ஜெபித்து இழந்து போன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபைதாரும்.
ஆண்டவரை இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே நீர் வந்தீரே, அதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்யும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப பிளஸண்டா இருக்கட்டும். தேவைகளை சந்திங்க. வியாபாரம் தொழிலை ஆசீர்வதிங்க. வேலை செய்கிற மக்களை ஆசீர்வதிங்க. படிப்பு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவர் எதிர்பார்த்த நன்மைகளை கட்டளையிடும். தூர இடத்தில் தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். வேலையில்லா திண்டாட்டத்தை மாற்றுங்கப்பா. குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுங்க. ஆண்டவரே, பிரசவ காலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மாதங்களுக்கேற்ற வளர்ச்சி சுகப்பிரசவத்தை தாங்கப்பா. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இழந்து போன நன்மைகளை தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.